இப்போ எവിടെ போகணும்? இல்லை, ஏன் பறஞ்சல்ல என்ன நடக்கணும், ஏன் போகணுன்னு? கங்கா, இப்போ போக வேண்டாம். ஏன் வேண்டாம்? வேண்டாம். அதான் ஏன்? ராவல கூட பறஞ்சல்ல, நைட்டு கூட சொன்னேன்ல நம்ம போகிறேன்னு. இந்த மனமாற்றம். இங்கே இப்போ போக வேண்டாம். എന്താ ஆபரம் நடக்கண்ட யான் கூட போகலன்னு ரெண்டு பறிஞ்சதில்லை. എന്താ ഞാൻ கூட போயாலும் வேண்டாம். விட மாட்டேன், என்னை விட மாட்டேன் மாட்டேன்னு நீ என்னை இங்கிருந்து எங்கேயும் போக விட மாட்டேன், அப்படி தானே? அயோக்கிய நாயே, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்போ நீ என் கண்ணு முன்னாடி வந்து நிற்ப? எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட வந்து இப்படியே பேசுவ? இன்னைக்கு துர்காஷ்டமி, நான் உன்னை கொன்று ஒரு ரத்தத்தை நான் குடிச்சு உங்கார நடனமிடுவேன். அங்கே என்னாச்சு? நான் இப்போ எதை பண்ணல? நகைச்சிட்டா? நான் இப்போ எதை பண்ணல? நான் என்ன பண்ணேன்? எனக்கு என்னம்மா ஆச்சு? எனக்கு ஏதோ ஆச்சு. என்னாச்சு? ஓகே லேட்டா. ஏன் இப்போ என்ன பறிஞ்சது? ஏன் இப்போ என்ன பறிஞ்சது? இப்போ என்ன பறிஞ்சது? ஒன்றும் பறிஞ்சதில்லை. நீ ஒன்றும் பறிஞ்சதில்லை. யான் இப்போ எந்த பறஞ்சோ நாகலேட்டா? யான் இப்போ என்ன பறஞ்சோ? அரை நாகலேட்டா? உனக்கு ஒன்றும் இல்லை. எனக்கு ஏதோ உண்டு, ஏதோ உண்டு, எனக்கு ஏதோ உண்டு. யான் என்ன பறஞ்சோ? என்னை மன்னிச்சிரு நாகலேட்டா. ஏய், உனக்கு ஒன்றும் இல்லை கங்கை. லேட்டா என்னை வெறுக்கணும் நாகலேட்டா. என்னை வெறுக்காதீங்க நாகலேட்டா, வெறுக்காதீங்க. கங்கை, ஏ கங்கை, என்னாச்சு? இங்கே பாரு, இங்கே பாரு நாகலேட்டா. என்னை வெறுக்கலை நாகலேட்டா? இல்லை மொளை, சொல்லி கூட இல்லை, ஒன்று நான் வெறுக்கலை. அங்க நாகலேட்டா, உனக்கு எந்த வேண்டும்? நான் கொஞ்ச நேரம் உறங்கிட்டேன். சரி தூங்கு. விடு என்னை விடு, விடு என்னை போக விடு, என்னை போக விடு, விடு விடு, நான் கொல்லணும், என்னை விடு, என்னை விடு, துரோகி, என்னை போக விடு. ஆரணி சொல்ல மாட்டேன், ஆரணி சொல்ல மாட்டேன், ரெயினு சொல்ல மாட்டேன். நாகவல்லி பாரு மாட்டேன், பக்கத்தில் இருக்கியானோ மாட்டேன். ஆ ஆ, நீ எந்த வந்து கொல்றதுக்கு கொல்றதுக்கு. இன்னைக்கு துர்காஷ்டமி. கொன்று அதை நான் குடிக்கணும். இல்லை நின்ன நான் சகாய்க்கும். நீ கொன்னுட்டா இந்த பிரதிகாரம் மேலேருந்து போயிருவியா? விட்டு நீ போகும். ஆ போகும் போகும், தேகம் விட்டு போகும். சத்தியம் சத்தியம் சத்தியம். கொண்டு வா அவனை. இன்னைக்கு துர்காஷ்டமி, உன்னை கொல்ல போகிறேன். என் ஆத்திரத்தை நான் தீர்த்துக்க போகிறேன். எனக்கு இன்னைக்கு விடுதலை. ஒரு ரத்தம் வேணும் வேணும் வேணும். ஆ, விடுங்க என்னை. அவனை நான் கொல்லணும் கொல்லணும், குடிக்கணும். இந்தா வாள் கொண்டுக்கோ. ஆய் ஆய் ஆய்.